ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
லைஃப் சூப்பராக போய்க்கிருங்க, செம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறோம். ரொம்ப நன்றி. அதே மாதிரி எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும். என்ன ஓகே. ஆக்சுவலாக இன்னைக்கு என்ன வீடியோ தெரியுமா? எங்கள் ஃபாலோவர்ஸ் 2 பேரும் எங்களுக்கு வந்து லெட்டர் எழுதி அனுப்பியிருக்காங்கங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு வந்து இந்த லெட்டர் ஆக்சுவலாக நாங்கள் படிக்க போகிறதில்ல. என்ன வேற என்னடா பண்ண போறோம்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. நேற்று ஒரு முக்கியமான விஷயம், ஒரு விஷயம் நடந்துச்சு.
ஒரு
அதே மாதிரி 2 விஷயம், ஆனால் அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொல்லி ஆகணும், இன்னொரு விஷயம் சொல்லணும்.
ரெண்டு விஷயம்.
ஃபர்ஸ்டே வீடியோ பண்ண போகிறோம். டைம் இருந்தாலும் இதை படிப்போம். 5 நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சுட்டா இதை படிக்கிறோம், இல்லைன்னா நாளைக்கு படிக்கிறோம். என்ன ஓகேவா? யூனுஸ் சூரத் நினைக்கிறேன் தானே? ஆமாம், யூனுஸ் சூரத். அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க.
ரொம்ப நன்றி.
ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து நடிக்க இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை கேட்கும் போதே எனக்கு வந்து ஒரு ஆசை வந்துச்சு, உங்களை பற்றி, உங்களை வச்சு ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. கண்டிப்பாக உங்களை வச்சு ஒரு வீடியோ எடுத்துருவோம். என்ன அதே மாதிரி அங்கே வந்து வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தீங்க, முன்னாடியே சொல்லியிருந்தீங்க. அப்புறம் நேற்று கமெண்ட் கூட பண்ணியிருந்தீங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து பெருநாள் கழிச்சு தானே, பெருநாள் கழிச்சு சென்னைக்கு போகிறதா ஒரு பிளானிங்கில் இருக்கோம். அது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் ஆகலை. இது அதனால நீங்கள் வந்தீங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்கண்ணே. என்ன இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்கண்ணே. சரி ஓகே. ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எதுலனா எங்களுடைய இன்பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, ஆக்சுவலாக எனக்கு வந்து நடிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். எப்படி? நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் வந்து நல்லா குவாலிட்டியான கேமராவை லொக்கேஷன் வேறு வேறு லொக்கேஷன் போய் பக்காவாக எடுக்கணும். காசை பற்றிலாம் கவலைப்படாமல் நிறைய அப்படி கமெண்ட் அப்படி இன்பாக்ஸில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. காசை பற்றிலாம் கவலைப்படாமல் பக்காவாக எடுக்கணும், வேற லெவலில் எடுக்கணும், அப்போ தான் பார்க்க நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க.
ஓ அப்படியா? அப்ப காசு பத்தி கவலைப்படல, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தா நாங்க பக்காவா எடுத்துடுறோம். ஏன்னா எங்கிட்ட அந்த அளவுக்கு அமௌண்ட் இல்ல, அதனால
என் ஒய்ஃப் சொல்றதாங்க உண்மை. ஆக்சுவலாக நாங்கள் இந்த மாதிரி எடுக்கணும்னா முன்னாடியே எடுத்திருப்போம். எங்கள்கிட்ட நல்லா தரமான கதை இருக்குது, எல்லாம் இருக்குது. எங்களுக்கு எடுக்க தெரியாமையா உட்காந்துருக்கோம். ஆக்சுவலாக அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்க போகிறேன்னு சொன்னீங்க அப்படின்னு. எடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் நீங்கள் சொல்கிற அளவுக்கு எடுக்க போகிறது இல்லை, ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நார்மலாக எடுக்க போகிறதுன்னு தான் சொல்லியிருந்தோம்.
எங்களால இருக்கிறத வச்சு.
நீங்கள் கேட்குற அளவுக்கு எடுக்கணும்னா இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. வேணா என் ஒய்ஃப் சொன்ன மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக பக்காவாக சூப்பராக எடுப்போம். நீங்கள் வந்து ஏன் அதை ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் கூட அனுப்பலாம். அனுப்புனா கண்டிப்பாக வின் பண்ணுற அளவுக்கு எடுக்கலாம். 1,50,000 ரூபா ப்ரைஸ்லாம் கொடுப்பாங்க.
ஏன்னா இவங்க ஆல்ரெடி காலேஜ் படிக்கும்போது இந்த மாதிரி வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ணி ரெண்டாவது பரிசுல 50,000 ரூபாய் வாங்கியிருக்காங்க. அவங்க வீட்டுல சொன்னாங்க என்கிட்ட.
இந்த மாதிரி கண்டிப்பாக எடுக்கலாம். நீங்கள் வந்து வாங்க, கண்டிப்பாக எடுப்போம். சூப்பராக பக்காவாக எடுப்போம். நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? இது வந்து நீங்கள் கேட்டனால தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. என்ன இன்வெஸ்ட் பண்ண ரெடினா நான் வேற லெவலில் கதை என்ன இருக்குங்க.
கண்டிப்பா.
இப்போலாம் சும்மா சிம்பிள் சிம்பிளாக பண்ணுறோம், வேற லெவலில் இருக்குது, வேற லெவலில் எடுக்கலாம். ஓகே, இது முடிஞ்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து சொல்லி ஆகணும். இதுக்காக தான் இந்த வீடியோவே பண்ணலாம் பிளான் பண்ணது. என்ன தெரியுமா? ஆக்சுவலாக அதை வந்து நான் சொல்ல மாட்டேன், நெகட்டிவ் எந்த விஷயமும் நான் வாய் திறந்து சொல்ல மாட்டேன். நீங்களே ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள். பார்த்தீங்களா? அது யாரும் கூட போய் பார்க்கல. கொஞ்சம் கேர்ஃபுல்பா உங்கள் லைஃபு. ஏன் தெரியுமா நாங்கள் யாரும் கூட போய் பார்க்கல? ஏன்னா நாங்கள் என்றைக்குமே நல்லதாகவே பார்ப்போம், நல்லதாகவே பேசுவோம், நல்லதாகவே கேட்போம். எங்களை சுற்றி நல்ல விஷயங்கள் இருக்கிற இடத்துல தான் நாங்கள் போய் மோஸ்ட்லி இருப்போம். ஏன்னா நம்ம எப்படி இருக்கோமோ அதை நம்ம லைஃபாக அமையும். தம்பி, லைஃப் கேர்ஃபுல். ஏன்னா நம்ம என்ன நம்மகிட்ட என்ன என்ன இருக்கோ, நம்மளோட என்ன சைகை இருக்கோ அதுதான்ப்பா நம்ம வாழ்க்கையே அமையும். நம்ம அடுத்தவங்கள பார்த்து பொறாமப்பட்டு வைத்தறிச்சப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சரி நெகட்டிவாக பேசுகிற பாருங்க, அதுதான் நம்ம வாழ்க்கையே அமையும். இது நான் சொல்லலை, நம்ம முன்னோர்கள் பல பேர் பல விதமாக சொல்லியே வச்சிருக்காங்க.
என் தன்வினை தன்னை சுடும்.
இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்ல அதை நம்ம புரியாம சுத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்க வந்து அனுபவபூர்வமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நல்லதாக நினைச்சு சூப்பரா ஹாப்பியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா எங்க லைஃப் போட்டுக்கிறேன். நீ சொன்னனால இன்னும் எங்க லைஃப் மாறாது. ஏன்னா நீ எங்க லைஃப் செம்மையா தான் போகும். இப்படி சொல்றவங்களுக்கு தான் அவங்க லைஃப் தான் மாறும். ஸோ நம்ம அடுத்தவங்கள பார்த்து இப்படி பொறாமப்படுறதுக்கு பதிலாக சந்தோஷப்படணும். அவங்க ஒருத்தவங்க நல்லா இருந்தாங்கன்னா பார்த்து சந்தோஷப்படணும். அப்பதான் அதே மாதிரி நம்ம வாழ்க்கை மாறும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல், ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கு தம்பி, உங்கள் லைஃப்பை பார்த்துக்கிறங்க.
அப்படி இல்லை, எனக்கு ஹாப்பியா இருக்கு. ஏன்னா அவங்க வந்து இந்த அளவுக்கு நினைச்சு நாங்க சந்தோஷமா இருக்கிறோன்றத நினைச்சு இப்படி சொல்லியிருக்காங்கன்னா அப்ப எல்லார் மனசுலயும் நாங்க சந்தோஷமா இருக்கிறோன்றதானே பதிஞ்சிருக்கோம். அதை நினைச்சு எங்களுக்கு ஹாப்பியா தான் இருக்குது.
ஆமாம், ஹாப்பி. அந்த விதத்தில் எனக்கு ஹாப்பி. ஏன்னா நாங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிறான், இன்னும் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அது வரைக்கும் சந்தோஷம்தான். எங்கள் லைஃப் சூப்பராக போயிருக்கு. ஆனால் அவன் லைஃப் வந்து யோசிக்கும் போது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா அவன் இந்த மாதிரி நினைக்கிறான்னா அது அவனை மேலும் மேலும் பாதிக்கும். அதுதான் உண்மை. ஸோ மேலும் மேலும் பாதிக்கக்கூடாதுன்னா ஃபஸ்ட்டு எண்ணங்களை மாற்றுங்க, உன் நல்ல எண்ணங்களாக கொண்டு வாங்க.
அந்த எண்ணங்களே பாசிட்டிவா எடுத்துக்கலாம். எங்களுக்கு நீங்க இப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக இது பண்றதை விட நீங்க இப்படி நீங்க பண்றவங்க வந்து நான் இப்படி இருக்கணும் சந்தோஷமா அப்படின்றத பண்ணிக்கிறீங்களேன், அப்படி செஞ்சுக்குங்க.
ஆமா, அதாவது அவங்க பார்த்துட்டு சரி சூப்பரா இருக்காங்கல்ல, இதே மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு கேளுங்க. ஆனா எடுத்து கேட்ட உடனே நடக்காதுங்க. அதுக்காக கேட்டுட்டு எங்களுக்கு நடக்கல அப்படின்னு கேட்டுறக்கூடாது. என்னன்னா நம்ம ஃபஸ்ட்டு சுற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய நெகட்டிவாக நினச்சிக்கனால அதான் சுற்றி சுற்றி வரும். நீங்கள் நினைக்க நினைக்க அது நீங்கள் ஃபுல் பாசிட்டிவாக ஆக ஆகாத கொஞ்சம் கொஞ்சமாக போகும். கொஞ்சம் கொஞ்சமாக போய் ஒரு கட்டத்தில் உங்கள் லைஃப்பை வேற லெவலில் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா எக்ஸாம்பிள் எங்கள் லைஃப் சூப்பராக இருக்குது எங்கள் வாழ்க்கை. ஸோ அந்த மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணுங்க தம்பி, உங்கள் லைஃப் சூப்பராக அமையும். நீங்கள் வந்து அடுத்தவங்களை பார்த்துட்டு சந்தோஷப்படுங்க. ஏன் நம்ம லைஃப் மட்டும் இப்படி இருக்குது, அவங்க லைஃப் மட்டும் இப்படி இருக்கு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பாக நல்லதாக நடக்கும், நல்லதாக நடக்கும். லைஃப் கேர்ஃபுல், திரும்ப திரும்ப சொல்லிட்டு அவங்க லைஃப் கேர்ஃபுல், உங்களுடைய எண்ணங்களை மாற்றுங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா பாவம் அந்த அது யாரும் கூட நாங்கள் பார்க்கல. அவன் வாழ்க்கையை அவனே வந்து அவனுக்கே தெரியாமல் ஒரு வழியில் இழுத்து போய்கிட்டு இருக்கான், தப்பான வழியில் இழுத்து போய்கிட்டு இருக்கான். ஸோ அதை தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த வீடியோ பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்களுக்கு என்ன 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 தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணுமா? பாய்.